இந்த கதையோட பேர் வேட்டை நாயும் நரியும் சேவலும். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வேட்டை நாயும் சேவலும் நெருங்கின நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் உலகத்தை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சாங்க. ஆனால் எல்லா நாடுகளுக்கும் நடந்தே போகணும்னு முடிவு செஞ்சாங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்து போகணும்னு முடிவு செஞ்சாங்க. எங்கள் சேனல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போக ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டே இருந்தாங்க. அவங்க போகிற வழியெல்லாம் இருந்த இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே போனாங்க. அப்படி போகிறப்போ அந்த இடம் இருட்டிடுச்சு. அதனால் அன்றைக்கி ராத்திரி அங்கேயே தங்கிடலாம்னு முடிவு செஞ்சாங்க. அவங்க தூங்குறப்போ காட்டு விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள ஒரு நல்ல இடமா தேடினாங்க. அப்போ தான் பெரிய மரம் ஒன்று அவங்க கண்ணில் தென்பட்டுச்சு. அந்த மரத்தில் இருக்கிற கிளை சேவலுக்கு பாதுகாப்பாகவும், மரத்தில் இருக்கிற பொந்து வேட்டை நாய்க்கு பாதுகாப்பாகவும் இருந்தது. அதனால் வேட்டை நாயும் சேவலும் அங்கேயே தங்கிடலாம்னு முடிவு செஞ்சாங்க. சேவல் மரக்கிளையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டது. வேட்டை நாய் மரப்பொந்தில் நுழைந்து அமர்ந்து கொண்டது. அன்று இரவு இரண்டு பேரும் அங்கேயே நன்றாக உறங்கினார்கள். வேட்டை நாய் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை விழித்து கொண்டு காட்டு விலங்குகள் ஏதாவது வருகிறதா என்றும் பார்த்து கொண்டது. காலையில் விடிந்ததும் தூக்கத்தில் இருந்து எழுந்திருச்ச சேவல் தான் கிராமத்தில் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு கொக்கரக்கோ என்று கூவ ஆரம்பித்தது. ஆஹா, இங்கே சேவல் குரல் கேட்குது, இன்னைக்கு நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க போகுது என்று நரி ரொம்பவே சந்தோஷப்பட்டது. உடனே அந்த மரத்து பக்கத்தில் ஓடி வந்துச்சு அந்த நரி. சேவலாரே வணக்கம், நான் உங்களை எங்கள் காட்டுக்கு வரவேற்கிறேன். உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும் என்று சேவலை பார்த்து சிரித்தது அந்த நரி. நீங்கள் கீழே இறங்கி வாங்க, நாம் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாம் என்று தொடர்ந்து சொல்லிச்சு அந்த நரி. அதை கேட்ட சேவல் உஷாராயிடுச்சு. முகஸ்துதி செய்யும் நரிக்கு தக்க பாடம் சொல்லலாம்னு நினச்சது அந்த சேவல். என்னால் உடனே கீழே வர முடியாது, ஆனால் நீங்கள் மேலே வர சுலபமான வழி ஒன்று மரத்துக்கு பின்னாடி இருக்குதுன்னு சொல்லிச்சு அந்த சேவல். உடனே பின்னாடி வழியாக மேலே போகலான்னு ஆசையோடு நரி மரத்துக்கு பின்னாடி போச்சு. இந்த பேச்சையெல்லாம் அமைதியாக கேட்டுட்டு இருந்த வேட்டை நாய், அடடா, இந்த நரி நம்ம சேவல் நண்பரை திங்கப் போகுதுன்னு பயந்துருச்சு. கடைசியாக நரியை சேவல் பின்னாடி வர சொன்னதும் வேட்டை நாய்க்கு புரிஞ்சு போச்சு. தான் பின்னாடி இருக்கிறத நரிக்கு சொல்லாமல் பின்னாடி வழி இருக்கிறதா சொல்லி நரியை தன் கிட்ட இந்த புத்திசாலி சேவல் அனுப்புது. நரி சரியாக கிட்ட வந்ததும் அதை அடிக்க காத்துக்கிட்டு இருந்துச்சு அந்த வேட்டை நாய். சரியாக நரி அங்கு வந்ததும் ஒரே அடியாக அடித்து நரியை அங்கிருந்து துரத்திடுச்சு. புத்திசாலித்தனமாக இருந்தாக்கா தங்களுக்கு வர எல்லா ஆபத்துக்களையும் தவிர்க்கலாம்னு தெரிஞ்சு வச்சிருந்த சேவலும் வேட்டை நாயும் ஒன்றுக்கு ஒன்று துணையாக இருந்து எல்லா ஊர்களையும் சுற்றி பார்த்தாங்க.
இந்த கதையோட கருத்து என்னென்னா, முகஸ்துதி செய்பவர்களை நம்பக்கூடாது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.